ஹலோ ஆல், லைவ்ல வந்து கருமம் கன்றாவியாக இருக்குது. இந்த அரோரா வந்து இந்த துஷாரை பிடிச்சி திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. துஷார் வந்து செலிப்ரேஷன் வீக்குக்கு வருவான்ல, அவன் வரதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஏண்டி உனக்கு வெ- கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? உன்னால் ரெண்டு பேர் வெளியே போயிருக்காங்க, நீ மட்டும் இல்லைன்னா அவங்க போயிருக்கவே மாட்டாங்க சத்தியமாக. இந்த சூனியக்காரி கமருதீன் கமருதீன் சொல்லிட்டு பாரு கிட்ட இருந்த வரைக்கும் அவ்வளோ சண்டை போட்டால, அவன் போனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாவது ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு அவளுக்கு. ஏன்னா எல்லாமே வந்து நடிப்பு. பார்வதி கமருதீனை லவ் பண்ணுறா தெரிஞ்ச உடனே இவங்களுக்கு வந்து பொறுக்க முடியல. ஐயோ அப்போ வந்து இனிமே எனக்கு வந்து தடவி பேசுறதுக்கு யாருமே இல்லையா, அந்த ஒரு இதுலேயே வந்து பாரு கிட்ட அந்த அளவுக்கு வந்து கேவலமாக சண்டை போட்டிருக்கா. அவளை வந்து கழுவி கழுவி ஊற்றிருக்கா. என்னெல்லாம் வந்து பேசக்கூடாதோ அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கா அந்த பொண்ணை பற்றி. அது எல்லாம் முடிஞ்சு இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து ரெட் கார்டு வாங்கி வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உன் ஆட்டம் அடங்கலை பாரு, அடுத்தது இன்னொருத்தன் வருவான் பாரு, நாக்க தொங்க போட்டுட்டு இருக்கிறான். இப்போ வந்து துஷார் வருவானா, அவன் வந்து என்னை கட்டிப்பிடிக்கணுமா, அதுக்கப்புறம் லிவிங் ஏரியாவில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரணும், சேர்ந்து சாப்பிடணும், நீ நல்லா கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து பாராட்டணும், இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. நான் தெரியாம தான் கேட்குறேன், அவன் என்ன புருஷனா என்ன? உன்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஃபாரின் போயிட்டானா? ஃபாரின் போன புருஷன் வந்து அப்படியே பார்க்க வரான், இந்த அம்மா அப்படியே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அசிங்கமாக வருது வாயில் எப்போ பார்த்தாலும் துஷார் துஷார்னு சொல்லிட்டு. வரவன் வந்து இவளை கண்டுக்கவே கூடாதுதான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பேர் வந்து டேமேஜ் பண்ணி வச்சிருக்கு. அந்த பையனோட பேர் இந்த மாதிரி பேசி பேசியே வந்து ரொம்ப மோசம் பண்ணி வச்சிருக்கு. இவளால தான் வந்து அந்த பையனே வந்து வெளியே போனான். இவளால எத்தனை பேர் இன்னும் வெளியே போனோம்? துஷார் போனதுக்கு அப்புறமேட்டு கமருதீன் கமருதீன் அவன் எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் வந்து பொசசிவாக இருந்தா, இப்போ அந்த ஒரு ஃபீலிங் கொஞ்சம் கூட இவளுக்கு இல்லை பாருங்களேன். அப்போ இவ்வளோ நாளாக நடிச்சிட்டு இருந்தால இதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் வேற வெளியே இருக்கு, அரோரா பெரிய டேஷ்ன்னு சொல்லிட்டு. அவன் நிஜமாலுமே கமருதீனை ஒரு ஃப்ரெண்டா இல்லைனா பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படிலாம் வந்து ஐஸ்கிரீம் டாஸ்கில் வந்து அப்படி உருகி உருகி பேசினியே, அதெல்லாம் உண்மையாக இருந்தா இப்போ நீ எப்படி இருந்திருக்கணும்? இந்த அம்மாவுக்கு அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து எனக்கு துஷார் வருவான், அடுத்து தடவுறதுக்கு ஆளு ரெடி இல்லை. ஏன்னா ஒருத்தன் போயிட்டா இன்னொருத்தன் வரணும் அவளுக்கு. எனக்கு என்ன தெரியுமா கோவமா இருக்கு, இந்த பார்வதி இருந்த டைம்ல கமருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது இந்த அம்மா எப்படியெல்லாம் பண்ணாங்க பாருங்க. எனக்கு வந்து கமருதீன் அப்படி பண்ணா அவ்வளோ கம்ஃபர்ட் கொடுத்தா, ஏன்னா பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் நாங்கள், ஆனால் பாருவால் எதுவுமே முடியலை, அவளை வந்து காரி காரி துப்புனியே, அதெல்லாம் மறந்துடுச்சு உனக்கு. அப்போ வந்து அவ்வளோ பொசசிவ் இருந்தது கமருதீன் மேலே, இப்போயே நீ வந்து ஃபீல் பண்ணலன்னு கேட்குற. இப்போ இவன் போன உடனே அடுத்த ஆம்பளைக்காக நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்போ நீ என்ன மாதிரி ஒரு கேரக்டர்னு சொல்லு. பார்வதி கமருதீனை லவ் பண்ணுறது இவளுக்கு பச்சையாக பிடிக்கல. ஏன்னா இவளும் தான் லவ் பண்ணிட்டு இருந்தா, அது வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே. இல்லை நாங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு அப்படி தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த ஒரு கோவத்தில் வந்து இவ எல்லாமே வந்து பண்ணி வச்சிருக்கா. இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிச்சுல்ல, இனிமேல் நான் வந்து அடுத்த ஆளுக்கு நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு துஷாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு விக்ரம் சொல்கிறேன், இப்போ அவள் வந்து உன்னை கண்டுக்கலன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டா, ஐயோ அப்படிலாம் இருக்காது, அப்படிலாம் அவன் பண்ண மாட்டான். ஆனால் சீரியஸாக சொல்கிற மக்களே, துஷார் மட்டும் வந்தால் இந்த பொண்ணு சைடு திரும்பி பார்க்கக்கூடாது, ஐயோ நான் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஒரு குட்டி சாத்தான், இதுக்கிட்ட போனவங்க யாருமே வந்து உருப்படியானதாக சரித்திரமே கிடையாது. அவன் வந்து கெட்ட பேரோட வெளியே போயிருக்கான். திருப்பி வந்து எல்லாருக்கிட்டையும் பேசி நார்மலாக இருந்தால் சரி, இல்லை எனக்கு பெட்ரோமேக்ஸ் லைட் தான் வேணும்னு சொன்னால் அவன் தலையெழுத்து யாராலையும் பா மாற்ற முடியாது.